அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga.
இன்னைக்கு நம்ம நோன்பு பெருநாள்லாம் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு வந்து இந்த சாப்பாடு செஞ்சு கொடுக்கலான்னு இறங்குனா மழை வந்துருச்சு நம்ம ஊர்ல. அதுக்கப்புறம் நீங்களாம் ஆவலோட எதிர்பார்த்தா நம்ம zulaibhaifaவை இன்னைக்கு நம்ம வீடியோல காமிக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
ஹாய் zulaibhaifa.
அஸ்ஸலாமு அலைக்கும். இவங்க தான் நம்மளோட zulaibhaifa. பார்த்துக்கிட்டீங்களா? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சமைக்கிறோம். இப்போ நம்ம வந்து இன்னைக்கு மழையிலையும் அடா மழையில விடாம சமைப்போம்னு சமைச்சுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை அழகாவும் இருக்கணும், எங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம நல்லபடியா சமைக்கணும். துவா செய்யுங்க நண்பர்களே.
zulaibhaifa பாய் சொல்லி முடிச்சிருங்க.
அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், அதே போல நம்ம வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சமா ஸ்டார்ட் பண்ண மழை போக போக நிறைய பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. கொடலாம் பிடிச்சி பார்த்தோம், சரிப்பட்டு இல்லைன்னு அதை தூரமா தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து சாப்பாடுல இறங்கியாச்சு. ஏன்னா அந்த சாப்பாடுக்கு நம்மளுக்கு வந்து நல்லாவே இல்லை, அழகா இன்னைக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வந்து வெறும் குஸ்காவுக்கு ஒரு முட்டை, ஒரு ஆனியன் பச்சடி இப்படிதான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். நிறைய பேர் வந்து சாப்பாடு கொடுக்கணும், ஆனா எங்களால தனியா பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க எங்களோட சேர்ந்து செஞ்சுக்கோங்க. இன்ஷால்லா நம்ம வந்து இல்லாத ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்குற இந்த விஷயத்தை இன்னும் நிறைய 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 செய்யணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறோம், இறைவன்கிட்ட பிரார்த்திக்கிறோம். அப்புறம் என்ன, எல்லாத்தையும் ஃபுட் பேக்கேஜ் பண்ணி நம்ம பசங்க வந்து எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க. மறக்காம maattuvandipasanga சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.